ஓசூர் வாழ் தமிழ் தொகுதி மக்களுக்கும் சார்பாகவும் இந்திய தேசிய தொழிற்சங்கத்தின் சார்பிலும் அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். முதலில் முதல் முதலிலே நான் அவரை இந்த பதவியேற்ற பிறகு நானும் தற்பொழுது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் சந்தித்து நாலு ஒன்று இருபத்தி மூணிலே அஞ்செட்டி தனி ஒன்றியமாக செய்ய வேண்டும், அங்கு நிறைய பழங்குடி மக்கள் இருக்கிற காரணத்தினால நீங்கள் அதை செய்தீர்கள் என்று சொன்னால் ஒரு அந்த ம வாழ் மக்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல உத உதவிகளும் கிடைக்கும் என்று சொன்னதன் பேரில் நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் சட்டமன்ற சட்டப்பேரவையிலே இதை குறித்து பேசினார்கள். நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தளியிலிருந்து பிரித்து அஞ்செட்டியை புதுசாக ஒன்றியமாக மாற்றுவதற்காக சொல்லியிருக்கிறார். ஆக அதற்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி மூணிலே சட்டப்பேரவையிலே இந்த தளியை பிரித்து தனியான ஊராட்சி ஒன்றியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நானும் அன்றைக்கு என்னுடன் இருந்த திரு வெங்கட்ராம ரெட்டி அவர்களும் சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையிலே பல்வேறு முறைகளை கடை கடையாண்டு இப்பொழுது கடைசியாக நேற்றைக்கு அவர் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் அந்த பகுதி வாழ் மக்களுக்கு நல்ல முறையில் நல்ல விதமான அரசு உதவிகளெல்லாம் கிடைக்கும். ஆகவே அதற்கு என்னுடைய நன்றி. இரண்டாவது, போக்குவரத்திலே மிகவும் கடுமையான பாதிப்பு ஏற்படக்கூடிய தளி ரயில்வே மேம்பாலத்தை கேட் நம்பர் நூற்றி நாலு அதற்கான தமிழக அரசினுடைய பங்கான அறுபது தொண்ணூறு கோடியா தொண்ணூறு கோடி ரூபாய் அரசு வழங்கியிருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு ரயில் ரயில்வே துறை அவர்களும் அதனை நடவடிக்கை எடுத்து உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைக்க கடமைப்பட்டுள்ளேன். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு நானும் சத்தியமூர்த்தி அவர்களும் ரயில்வே அமைச்சரை சந்தித்து இந்த நூற்றி நாலு கேட்டுக்கான உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள், நாங்கள் போராட்டம் நடத்த வேண்டும் என்று அவரிடம் அவரிடமும் கோரிக்கை கொடுத்தோம். ஆகவே இந்த ரெண்டு விதமான சாதகமான பதில் வந்திருக்கிற காரணத்தினாலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நம்முடைய முதலமைச்சருக்கு அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக அதே போல் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த தெரிவித்திருக்கிறார்கள். கெலமங்கலத்திலே சுற்றுப்புற ஒரு அவுட்டர் ரிங் ரோடும் நம்முடைய சென்னை பெங்களூர் மற்றும் இந்த எஸ்டிஆர் அதை தொடர்பு கொள்ளுகிற மாதிரி ஒரு பாலம் அமைக்கப்படும், இணைப்பு சாலை அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் இப்பொழுது புதிதாக வரக்கூடிய நம்முடைய பஸ் நிலையத்துக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையும் இணைக்கும் வகையிலே ஒரு பாலம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் ஓசூர் மாநகருக்கு ஒரு வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் வேண்டும். வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள் இல்லை என்று சொன்னால், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே பஞ்சாயத்து போர்டு தலைவராக இருந்தபொழுது எந்த நில நிலைமை இருக்கிறதோ அதே நிலைமைதான் இன்றைக்கும் மாநகராட்சியானாலும் தொடர்கிறது. ஒரு நல்ல முறையிலே செயல்படக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. ஒரு மாநகரம் என்று சொன்னால் மாநகரத்துக்கு உடனடியாக ஒரு கமிஷனரேட் வர வேண்டும் போலீஸில். அது என்ன காரணமாக இப்போ நான்கு ஐந்து வருடம் மேல் ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாநகராட்சி ஆனது. அதிலிருந்து இதுவரை எந்த விதமான அந்த அதற்கான செயல்பாடுகள் இல்லை. குற்றச் செயல்களெல்லாம் பல்வேறு முறையிலே இந்த நகரத்தில் நடந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அந்த வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தினால பல்வேறு சமூக விரோதிகள் அவர்களை உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆகவே தான் நம்முடைய பகுதியிலே வரக்கூடிய தொழிற்சாலைகளிலே சுமார் எழுபது எண்பது சதவீதமாக உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். போலீஸ் துறையும் நம்முடைய நிதித்துறையும் இணைந்து உடனடியாக இந்த கமிஷனரேட்டை போட்டால் ஒழிய இங்கு இருக்கக்கூடிய செயல்களை, குற்றங்களை ஒரு கட் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு கொண்டு வருவதற்கு முடியாது. இருக்கக்கூடிய எங்களுடைய போலீஸினுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவு. நகரம் வளர்ந்து கொண்டே போகிறது. அதிலே பல்வேறு பிரச்சனைகள் வருகின்ற காரணத்தினால அந்த சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்துக்கு சரியான வகையிலே செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் வேண்டும். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதை கவனத்திலே கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.